Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஸ்வராஜில் 855 FE model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2005 மாடல் வண்டி. Engine Kirloskar engine, oil brake option வந்து வருங்க. TN 36 registration ஆன வண்டி. Audio Gopi audio, top and bumper பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வண்டி கூடவே ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ட்ரெய்லருடைய மாடல் 2023 மாடலுங்க. புதிய கண்டிஷனில் உள்ள ட்ரெய்லர் தான். ட்ரெய்லருடைய டயர் வந்து ஒரிஜினல் டயர் தாங்க. கட் டைப் ட்ரெய்லர் தான். இந்த வண்டி மற்றும் ட்ரெய்லர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 3,95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜில் 855 FE வண்டி மற்றும் ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.